Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குனாக்கா சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டிங்க. ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசிபுரம் மெயின் ரோட்டில் ராமலிங்க ஆஸ்பத்திரி இருக்கும். அதுலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் நம்ம ஷாப்பு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஷாப்பில் 4 வருஷத்தில் பார்க்காத புத்தம் புது கலெக்ஷன் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்ன சாரீன்றதை வாங்க பார்க்கலாம். பியூர் நல்ல பட்டு சாரீங்க, ஹேண்ட்லூம் தறி சாரீ. நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். கலருமே அமேசிங்காக இருக்கும். கலெக்ஷன் ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு டிசைன் வருங்க. 15 சாரீஸ் இருந்தது நம்மக்கிட்ட. 7 சாரீ சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ 8 சாரீ தான் இருக்குது. சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராகவே இருக்குங்க. ஒவ்வொரு சிலையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. கத்திரி ப்ளூ கலர் சாரீங்க. பார்டர் பாருங்க எவ்வளோ கிராண்ட் லுக்கில் கொண்டு வந்திருக்கோம். பெரிய பார்டராகவே இருக்கும். மேல் பக்கம் குட்டி பார்டர் வரும். பல்லு டிசைன் டபுள் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஜரிகை ஒர்க்குங்க. சாரீ நல்லா குவாலிட்டியாக இருக்கும். கிராண்ட் லுக்கில் இருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா டிசைன் ப்ளவுஸே கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. ப்ளவுஸ் 1 மீட்ரு வருங்க. எல்லாருமே வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிவிட்டு நாட் கூட போட்டுக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா பட்டுக்கு பட்டுங்க, நல்ல பட்டு சாரீ. ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சாரீ பார்க்கலாம். மாம்பழ colour with green colour border. பார்டர்லேயே பாருங்கள் மீனா ஒர்க்கு சூப்பராக இருக்கும் சாரீ. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மேல் பக்கம் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். இது ரெக்ஸோனா கலருங்க. பல்லு டிசைன் பார்டரோட டபுள் பார்டரோட உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். 1 மீட்ரு கம்பல்சரி இருக்குங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மீனா ஒர்க்கோடையே வந்துடும். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க. மீனா ஒர்க்கோட டிசைனும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம்.
இந்த saree வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் விசிட் பண்ணி வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கும் மெட்டீரியல் ஃபீல் பண்ணி நீங்கள் வாங்கலாம். சப்போஸ் நேரில் வர முடியல அப்படின்றவங்க ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் ஃப்ரீங்க ஆல் ஓவர் இந்தியா. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். பார்டர் பாருங்கள், எவ்வளோ கிராண்ட் லுக்கில் பீகாக் டிசைனோட இருக்குது. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 10,500 மட்டும்தாங்க. டபுள் பார்டரோட வந்துடும். பல்லு டிசைன் ப்ளவுஸே வந்துடுங்க. 1 மீட்ரு வந்துடும். எல்லாருமே வியர் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டிசைன் வந்துடும் சாரீ ஃபுல்லாகவே. துணியுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. சாரியோட ப்ரைஸு 10,500 மட்டும்தாங்க. நீங்கள் வாங்கும்போது முன்ன பின்ன நம்ம வந்து அமௌண்ட்டு ரெடியூஸ் பண்ணி தருவோம். சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முகூர்த்தப்பட்டு சாரீங்க. பொண்ணு கல்யாண பொண்ணு வியர் பண்ணுறது, அப்புறம் வீடு கிரகப்பிரவேசம், காது குத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திரட்டி, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் தாராளமே வியர் பண்ணலாம். இது Rexona green colour saree. Border பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கலரில் வந்துடும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் பார்டர். இது மேல் பக்க பார்டர். ரெக்ஸோனா saree colour, பல்லு இந்த கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. டபுள் பார்டரோடையே வந்துடும் உங்களுக்கு. நாட் போட்டே வந்துடும் முந்திக்கு. ப்ளவுஸு இந்த கலருங்க. ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். 1 மீட்ரு வந்துடும் உங்களுக்கு. எல்லாருமே வியர் பண்ணலாம். சாரீ ஃபுல்லாகவே இந்த குட்டி குட்டி பீகாக் லீஃப் டிசைன் வந்துடும், கொடி மாதிரி. சாரியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னாக்கா பட்டுக்கு பட்டுங்க, நல்ல பட்டு சாரி, பியூர் பட்டு, சூப்பராக இருக்குங்க. தொட்டு பார்க்கும்போதே ஃபீல் நல்லாயிருக்கும்.
ஹேண்ட்லூம் தறி சாரீங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். பால் பிங்க் கலர் சாரீங்க. இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்டர் பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. இந்த சாரியை பார்க்கும்போது Jyothika ma'am, actor Jyothika ma'am வந்து கல்யாணத்துக்கு வியர் பண்ண சாரீ மாதிரியே இருக்கும். கலர் மட்டும் இல்லைங்க, டிசைனுமே சேம் அதே மாதிரியே தான் இருக்குது. பல்லு டிசைன் இது பார்த்தீங்கன்னாக்கா ப்ளவுஸ் டிசைன் ப்ளவுஸே சூப்பராக இருக்குது பாருங்கள். 1 மீட்ரு வந்துருங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த குட்டி குட்டி டிசைனோட பார்டர் நல்லா பெருசாகவே சூப்பராக இருக்குது பாருங்கள். லுக்காக கிராண்ட் லுக்கில் இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த கலர் பார்த்தோன்னே ஜோதிகா மேம் கல்யாண பட்டு சாரீ ஞாபகம் வந்துச்சுன்றதை அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். வியர் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்கும் சாரீ. நூல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பட்டு தறி சாரீ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ரெட் கலர் சாரீங்க. பார்டர் பாருங்கள், கிராண்ட் லுக்கோட இருக்குது. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல்லுவும் சேம் ரெட் கலரே வந்துடும். டபுள் பார்டர் டிசைனோடையே வந்துடும். ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸோடய கொடுத்துருக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே அழகாக இருக்குது. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ஒர்க் வந்துடும். சாரீ வாங்கணுன்றவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி சாரியை ஃபீல் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சப்போஸ் வர முடியாதவங்க ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் ஃப்ரீயாக போட்டு கொடுப்போம். இந்த சாரீ கலர் பாருங்கள், இது ஒரு மாதிரி பிங்க் கலர். பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது மேல் சைடு பார்டருங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு 10,500 மட்டும்தான். பல்லு டிசைனே பாருங்கள், எவ்வளோ கிராண்ட் லுக்கில் டபுள் பார்டரோட நடுவில் பெரிய டிசைனோட வந்திருக்கு. ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸே வந்திருக்குங்க கான்ட்ராஸ்டோட. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் வந்துடும். கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
நம்மக்கிட்ட இருக்கிற கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா 15 சாரீ கிட்ட இருந்துச்சு. 7 சாரீ சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. ஜஸ்ட் 8 சாரீ மட்டும்தான் இருக்குது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நார்மலாக துவைக்கிற மாதிரி துவைக்கக்கூடாதுங்க. ட்ரை வாஷ் மட்டும்தான் பண்ணணும். பட்டு சீலைக்கு என்ன பண்ணுறோமோ அதுதான் பண்ணணும். இது பாருங்கள், sky blue colour, double shading கொடுக்கும் உங்களுக்கு. கோட்டஞ்சி பார்டர் வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மேலேயும் கீழேயும் ஒரே பார்டர் தாங்க, கோட்டஞ்சி பார்டரு. முந்தி டிசைன் பாருங்கள். முந்தியோட டிசைனு கிராண்ட் லுக்கில் இருக்குது. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. முந்தியும் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா டிசைன் ப்ளவுஸே வந்துடும். 1 மீட்ரு வந்துருங்க உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாக இந்த பீகாக் வித் ஃப்ளவர் டிசைன் வந்துடும். கோட்டஞ்சி பார்டரோட இருக்குது. சூப்பராக அட்டகாசமாக இருக்கும் அந்த சாரீ. டபுள் ஷேடிங் மாதிரி உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். துணியை தொட்டு பார்க்கும்போதே தெரியுங்க, பட்டு சீலை பட்டு சீலை தாங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பியூர் பட்டு தறி சாரின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் விசிட் பண்ணி சாரியை தொட்டு ஃபீல் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். சப்போஸ் வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணுன்னாலும் நாங்கள் பார்சல் போட்டுடலாங்க. ஷிப்பிங் ஃப்ரீ தான் all over India. Okay friends, அடுத்த வீடியோவில் புது கலெக்ஷனோட பார்க்கலாம். பாய்.